டென்டல் ட்ரீட்மெண்ட் சிம்பிளிஃபைட் கேட்டகரியில் இந்த வீடியோவில் வாயில் எல்லா பல்லுமே விழுந்தவங்களுக்கு எவ்வளோ அழகாக பல்ல கட்டுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
ஐயா அவர்களுக்கு வாயில எல்லா பல்லும் விழுந்துடுச்சு. அவருக்கு நம்ம வந்து ஒரு முழு பல் செட்டை போட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இந்த தாத்தாவுக்கு நிறைய பல்லு விழுந்துடுச்சு. சில பல்லுங்க உடஞ்சி போயிருந்தது. அந்த உடஞ்சி போன பல்லெல்லாம் நம்ம வந்து எடுத்துட்டு அந்த இடம்லாம் நல்லா ஆறிடுச்சான்னு செக் பண்ணிகிட்ருக்கோம். பல் எடுத்த இடம் ஆறுறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு நம்ம சீக்கிரமாக செட்டு செஞ்சால் செட்டு போடும்போதும் எடுக்கும்போதும் வலிக்கும். அதே சமயம் அந்த பல் செட்டு சீக்கிரமாக லூஸ் ஆகிடும். இந்த தாத்தாவுக்கு நம்ம செஞ்சுருக்கிற பல் செட்டு இதுதாங்க. இது வந்து கயட்டி மாட்டக்கூடிய வகையான பல் செட்டுங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மேல் தாடை பல் செட்டுங்க. மேல் தாடை பல் செட்டில் பிளேட்டு ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். கீழ்த்தாடை பல் செட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூ மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த யூக்கு இடையில் நம்ம நாக்கு வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த பிளேஸ் அப்படி இருக்குது. நம்ம இப்போது இந்த இரண்டு பல் செட்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா வாயில் பல் செட்டு வச்சதுக்கப்புறம் நல்லா மென்று சாப்பிடணும் அப்படின்னா இந்த பல்லுங்க ரெண்டும் நல்லா ஒன்று கூடணும். அதை வந்து நம்ம வந்து வெளியிலேயே செக் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு சைட்லேயுமே நம்ம வந்து பார்க்குறோம். அந்த பல்லுங்க மேலே இருக்கிற பல்லு, கீழே இருக்கிற பல்லு எல்லாம் நல்லா ஒன்று கூடுதான்றதை நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டே. தாத்தாவுக்கு நம்ம இப்போ பல் செட்டு போடுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ வாய் திறங்க. ஆ ஆ ஆ, வாய் திறங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
செட்டை வாயில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லிப்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் இன்சர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக வீடியோ ஒரு 2 செகண்ட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சூப்பராக இருக்குல்ல? தாத்தாவுக்கு இப்போது கீழ்பல் செட்டையும் வாயில் பொருத்தி பார்க்கலாம். கீழ்பல் செட்டில் உள்பாகம் அகலமாக இருக்கும் அப்படின்றதுனால அதை வந்து நம்ம லைட்டாக சைடு திருப்பி தான் வாய்க்குள்ளே இன்சர்ட் பண்ணுவோம். அப்போ தான் அதுவும் ஈஸியாக உள்ளே போகும். செட்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் பேஷண்ட் ரிலாக்ஸ் பண்ணட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நிறைய செக்கிங்ஸ் பண்ணலாம். முதல்ல பல்லு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுறோம். இரண்டாவதாக அந்த பல்லுங்க ஒன்று கூடுதா அப்படின்றது பார்க்கணும். வெளியில் வச்சு பார்க்கும்போது இந்த செட்டு நல்லா ஒன்று கூடுச்சுன்றதை நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி வாய்க்குள்ளே போட்டதுக்கப்புறமும் அது போலவே ரெண்டு பல் செட்டுங்களும் உள்ளுக்குள்ளே நல்லா ஒன்று கூடுதான்றதை இரண்டு பக்கத்துலேயும் செக் பண்ணிக்கணுங்க. அடுத்தபடியாக பேஷண்ட்டை வாயை திறக்க சொல்லி பார்க்குறோம். வாய் திறக்கும்போது இந்த செட்டு கயண்டி வந்தது அப்படின்னா சாப்பிடும் போதும் கயண்டி வரும். அதனால் இந்த செக்கிங்க்கு நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். எவ்வளவு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிஸில் நம்ம பல்லு கட்டினாலும், எவ்வளவு செலவு பண்ணியிருந்தாலும், கடைசியில் கடிக்கும்போது பல்லு ஒன்று கூடலை அப்படின்னா இந்த பல் செட்டு சாப்பிட்றதுக்கு பிரயோஜனப்படாதுங்க. நாலாவது டெஸ்ட்டு, பேசும்போது செட்டு கைண்டி வருதா அப்படின்றதையும் செக் பண்ணுவோம். அதே சமயம் உச்சரிப்பு சரியாக இருக்குதான்றதையும் செக் பண்ணிக்கலாம்.
அ ஆ இ ஈ சொல்லுங்க.
அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ.
ABCD சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
Very good. Tamil.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சூப்பருங்க. நீங்க பேசும்போது இந்த பல்செட் கைண்டி வருதா?
வரல.
பாடல்கள்லாம் பாடுங்க பார்க்கலாம்.
ஓம் எனும் பிரணவ மந்திரம் ஒலிக்க ஓங்கார கணபதியை துதிக்க நாளொன்று தொடங்கி நலமாக நடத்திடுவான் நாயகனே நமக்கே நாளெல்லாம் துணை வருவான். பிரணவ முகத்தவனை தொழுவதன் பாக்கியம் பிரபுவை மனத்தளவில் நினைப்பதே ஸ்லாக்கியம். கணபதியே நமக என்னும் ஒரு வாக்கியம் மனதுக்கு உடலுக்கு அளிக்கும் ஆரோக்கியம். மோதக கையானுக்கே முதல் வணக்கம்.
தாத்தா ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுவார்னு நினச்சேன். ஆனால் இறை வணக்கம்லாம் பாடி அசத்திட்டார். ஸோ இப்போ நம்ம போட்ட பல்செட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம், கடிக்கும்போது நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டோம், வாய் திறக்கும் போது நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டோம், பேசும்போதும் பாடும்போதும் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டோம். பல்செட்டு போட்டதுக்கப்புறம் தாத்தாவோட ஃபேஸ் எவ்வளோ அழகாக மாறி இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dr K.Senthil kumar. நன்றி, வணக்கம்.